விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். தை அமாவாசையான இன்று செல்வம் நல்வாழ்வு பெற இந்த 5 காரியத்தை செய்ய தவறாதீர்கள். தை அமாவாசையான இன்று திதி கொடுக்க வேண்டிய தேதி, நேரம், உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, தை அமாவாசை பற்றி முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம். இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம், இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தான முழு பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஏன்னா கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். அந்த வகையில அமாவாசை விரதம் மேற்கொள்வதற்கான பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அந்த வகையில உங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட வேண்டும் என்பது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத நாள், அதாவது மறைந்துள்ள நாள். நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாளை பொறுத்தவரை அமைதி, சிந்தனை, ஆழமான வழிபாட்டிற்கான நாளாக கருதப்படுகிறது. ஆனா அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அதில் தான் தை அமாவாசை மிக முக்கிய இடம் பிடிக்குது. தை மாதம் என்றால் புது தொடக்கம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதாவது மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடலும் புதிய ஒழுக்கம், அதாவது புதிய ஒழுங்குக்கு வரும் காலமாக அமைகிறது. அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது நம் முன்னோர்கள் இந்த நாளை சாதாரண நாளாக பார்க்கவில்லை. இந்த நாள் குடும்ப ஒழுக்கம், பாரம்பரிய நினைவுகள், அதே போல் வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளா அமைகிறது. அதனாலதான் பல தலைமுறைகளாக இந்த நாளில் சில நடைமுறைகளை கடைபிடித்து கொண்டு வருகிறோம். அது மட்டுமில்லாம இந்த தை அமாவாசையான இன்று விருச்சிகராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டிய என்ன என்று பார்க்கும்போது, இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, காலையில் எண்ணெய் குளியல், காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது. வீடு சுத்தம், வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது. இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம், உணவு, துணி அல்லது உங்கள் சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய 7 தலைமுறைகளுக்கு இந்த நன்மை சென்றடையுங்க. அமைதியான மனநிலை இந்த நாள் அமைதிக்கான நாளாக அமைகிறது. அதனால் அதிகம் பேசுதல், தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த நாளில் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு அமைதி, ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடமில்லை. அதனால் தை அமாவாசை போன்ற நாட்கள் நம் சிறிது நிறுத்தி சிந்திக்க வைக்கும். நாம் எங்கு போகிறோம், எப்படி வாழ்கிறோம் என்பதை மறந்து விட்டோம். இதை நினைவூட்டும் நாள்தான் இந்த தை அமாவாசையாக அமைகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தை அமாவாசை நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை 1:20 மணிக்கு துவங்கி ஜனவரி 19ஆம் தேதி அதிகாலை 2:31 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் இந்த தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம், திதி, திலகோமம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை பற்றிய தானங்கள். அதேபோல் கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்வதற்கு இணையான பலனை தரும். பலரும் தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், திரிவேணி சங்கமம், அதேபோல் திரு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள். அப்படி புனித தலங்களுக்கு சென்று நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லப்படுகிறது, குறிப்பாக இத்தருணங்கள சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒரு சேர்வது, அதாவது வாசை என்றால் வருவது அல்லது வசித்தல் என்று பொருள். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்கள் பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். இதனால் அமைதி அடையும் முன்னோர்கள் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் அதே போல் என நம்பப்படுகிறார்கள். இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம், பித்ரு சாபம் ஏற்படும். அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால தை அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தெரியாதவர்கள், வழிபட தவறியவர்கள் தை அமாவாசையில் பித்ரு கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள். அதே போல உடல் உறவுகள் இருக்கும் பிரச்சனைகளும் தீருங்க.
ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அதேபோல் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியுங்க. இந்த தை அமாவாசையானன்று நீங்கள் செய்ய வேண்டிய 5 முக்கிய காரியம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர், அதே போல் எள், அரிசி, தர்ப்பை புல் கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க. இது பித்ருதோஷங்களை நீக்கி அவர்களின் ஆசைகளை பெற்றுத்தரும். இரண்டாவதாக ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் கடல் நீராடுவது மிகவும் விசேஷங்க. கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும். மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவளிப்பது, உடைகள், அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தருங்க. அதேபோல் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதால் நினைத்து வழிபட வேண்டும். பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படையிடலாம். ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. பூமி, நகை, பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது. அதே போல இன்றைய நாளில் செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில ஐதீகங்களும் உள்ளன. அவற்றில் அமாவாசை என்று வாசலில் கோலமிடக்கூடாது, காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது, தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். மது, மாமிசம் போன்றவற்றை உண்பதை இன்றைய நாளில் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் காரணமாக விருச்சக ராசினியர்களான உங்களுக்கு வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்களை இத்தனை வருடங்களாக சந்தித்து வந்தாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் நல்வாழ்வு ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் எதற்கெடுத்தால் ஏதோ ஒரு தடங்கல்கள், பொருளாதார ரீதியான தடைகள்கள், இது மாதிரி பல இடர்பாடுகளை சந்தித்து வந்த உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும், குறிப்பாக இந்த தை அமாவாசையிலிருந்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டு வரும் தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதுதான்.